அனைவருக்கும் வணக்கம். நான் என்ன சொல்ல வரேன்னா, hindi எதிர்ப்பு விடுங்க, hindi எதிர்ப்பு எதிர்த்தும் ஃபுல்லாக hindi இனிமேல் வர வேணாம், மும்மொழியும் வேணாம், நான்கு மொழியும் வேணாம், எதிர்த்துன்னு விடுங்க. திரும்ப திரும்ப நான் என்ன சொல்ல வரேன், ஏன் அந்த தனியார் பள்ளியை பற்றி நீங்கள் பேசவே மாட்டேறீங்க? மத்திய அரசு படிக்க தானே சொல்லுது, மூணாவது மொழியை கற்றுக்க தானே சொல்லுது. நான் கூட சொல்லிக்கிட்டு இருந்தேன், எதிர்த்துரும், எந்த மொழியும் இருக்கக்கூடாது. பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அண்ணன் அன்புமணி சொல்கிற மாரி ஒரு மொழி மட்டும் இருக்கட்டும். அது ஏன் இங்கிலீஷை மட்டும் நம்ம தூக்கிட்டு ஆடணும், தமிழோட நிப்பாட்டும். இப்போ நம்ம என்ன செய்யணும், தனியார் பள்ளிக்கு நீங்கள் போங்க, தனியார் பள்ளியிலையும் போய் மும்மொழி கொள்கை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் அங்கேயும் போய் கண்டிஷன் போடுங்க. ஏன் ஏழை பிள்ளை மட்டும் மூணு ஒரு ரெண்டு மொழியும், பணக்கார பசங்க மட்டும் மூணு மொழியும் கற்றுக்கிட்டு சமச்சீர் கல்வின்னா என்ன? கற்றுக்கிட்டா எல்லாம் ஒரே கல்வியாக இருக்கணும், ஒரே அறிவாக இருக்கணும், அதானே சமச்சீர் கல்வி. அது என்ன தனியார் பள்ளியில் படிக்கிற பணக்கார பசங்க மட்டும் மூணு மொழி நாலு மொழியும் கற்றுக்கிட்டு இருக்கிறது? அங்கேயும் போங்க, அங்கேயும் போய் இதேமாரி நாங்கள் ஹிந்தியை எதிர்க்கிறோம், மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறோம், அரசு பள்ளியில் மட்டும் என்ன எதிர்ப்பீங்களான்னு எல்லோரும் கேட்குறாங்க. அதனால் தமிழகம் முழுவதும் ஒரே கல்வி தான் இருக்கணும், சமச்சீர் கல்வி மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தனியார் பள்ளியிலையும் போய் தமிழ் மட்டும்தான் சொல்லிக் கொடுக்கணும், இங்கிலீஷ் மட்டும்தான் கற்றுக் கொடுக்கணும், வேறு எந்த மொழியும் நீங்கள் கற்றுக் கொடுக்கலான்னு சொல்லுங்கள். சொல்ல முடியுமா உங்களால்? நான் என்ன சொல்கிறேன், கேரளா பார்டரில் உள்ள தனியார் பள்ளியிலலாம் மலையாளம் கற்றுக் கொடுத்துட்ருக்காங்க, ஆந்திரா பார்டரில் உள்ள தனியார் பள்ளியில் தெலுங்கு கற்றுக் கொடுத்துட்ருக்காங்க. அந்தந்த பார்டரில் என்னென்ன மொழி தேவையோ அதெல்லாம் கற்றுக்கிட்டு இருக்காங்க. மும்மொழி கொள்கைங்கிறது வந்து ஆல்ரெடி இருந்துக்கிட்டு தான் இருக்குது தனியார் பள்ளியில் மட்டும். தமிழ் சாதாரண மொழியா? அது வந்து இன்னொரு மொழியை கற்றுக்கிட்டதுனால அழியிற மொழியா அது தமிழ்?
சோமனாட்சிக்கு மும்மொழி கொள்கையை எதிர்க்க மும்மொழி கொள்கை மத்திய அரசு என்ன சொல்லுது? விருப்பம் இருக்கிற மொழியை படிங்கன்னு தான் சொல்லுது. hindi படிங்க அப்படின்னு சொல்லவே இல்லை. உங்களுக்கு எந்த மொழி பிடிச்சிருக்கு, ஏதாவது எக்ஸ்ட்ரானரி ஒரு மொழியை கொடுத்தீங்க. அண்ணன் annamalai சொல்கிற மாரி இதுவரைய கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களின் மகன் பிரெஞ்சு படிச்சிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு annamalai அண்ணன் சொன்னார். இதுக்கு வரை அவரே என்ன பதில் சொல்லியே இல்லையே, என் மகன் வேறு எந்த லாங்குவேஜும் படிக்கல, தமிழ் இங்கிலீஷ் தான் படிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு எந்த எதிர்ப்பும் கொடுக்கலையே அன்பில் மகேஷ். அப்போ படிச்சுட்டு தான் இருக்காரா அப்படின்னா, அதேமாரி அண்ணன் annamalai அவர்கள் வந்து ஹிந்தியை எதிர்க்கிறவங்க நிறைய பேர் சிபிஎஸ்சி ஸ்கூல் தனியார் பள்ளி நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க, எல்லா ஸ்கூல்லையும் hindi கற்றுக் கொடுத்துட்டு தான் இருக்காங்க அவரும் சொல்கிறார். அதுக்கும் நீங்கள் இன்னும் பதில் சொல்லலை. hindi எதிர்ப்பாளர்கள் யாரும் இந்த கேள்விக்கெல்லாம் யாரும் பதில் சொல்லலை. என் மகன் தமிழும் இங்கிலீஷ் தான் படிக்கிறான், வேறு எதுவும் படிக்கலைன்னு இதுவரைய தமிழ்நாட்டு கல்வி அமைச்சரின் மகன், தமிழ்நாட்டின் கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் இதுவரையே சொல்லலை, மறுக்கலை. சொல்ல சொல்லுங்கள், என் மகன் வந்து இங்கிலீஷும் தமிழ் மட்டும்தான் படிச்சிட்டு இருக்கான், annamalai பொய் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லுங்கள். அப்படின்னா என்ன? நீங்களாம் படிக்கலாம், மும்மொழி கொள்கை படிக்கலாம். அரசு பள்ளியில் யார் படிப்பா? ஏழை மாணவர்கள் மட்டும்தான் படிப்பாங்க. அப்போ அவங்க மும்மொழி கொள்கை படிக்கக்கூடாது. இதெல்லாம் ஜீரணிச்சுக்கிட்டு தமிழ்நாட்டு மக்கள் எதையும் புரிஞ்சிக்காமல் அப்போ ஹிந்தியை எதிர்க்கிறாங்க, ஹிந்தியை திணிக்கிறாங்க, ஹிந்தியை திணிக்கிறாங்கன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு புரிஞ்சிக்கவும் தெரியல. ஏதாவது மூணாவது மொழி கற்றுக்கிங்கன்னு தான் சொல்கிறாங்க. ஊடகமும் அந்த மாரி செய்தி தான் கேட்குது. இப்போ உள்ள ஊடகங்கள்லாம் எதிர்கட்சி கேட்க வேண்டிய கேள்வியை வந்து ஊடகவியலாளரே கேட்டுருவாங்க. நார்மலாக மத்திய அரசு என்ன சொல்லுது? எதிர்கட்சி அரசியல் பண்ணுது, எதிர்ப்பு கட்சி ஏதோ ஒரு அரசியல் பண்ணுறாங்க, சரி hindi கற்றுக்கிறாங்க, ஹிந்தியை தான் கற்றுக்க சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஊடகங்கள் என்ன சொல்லணும்? இல்லை மத்திய அரசு ஊடகவியலாளர்களே நேருக்கு நேர் கேள்வி கேட்கணும்.
ஊடகவியலாளர் நேருக்கு நேர் கேள்வி கேட்க வேண்டியதுன்னு இல்லையே. மத்திய அரசு எந்த இடத்துலையும் அந்த மாதிரி கேட்கலையே. மத்திய அரசு மும்மொழி கொள்கை, ஏதாவது ஒரு லாங்குவேஜ் அதர் லாங்குவேஜ் மூணாவது மொழி கற்றுக்கிங்கன்னு தானே சொல்கிறாங்க. ஹிந்தியை தான் கற்றுக்கணுன்னு மத்திய அரசு சொல்லலையே அப்படின்னு ஊடகவியலாளரே உடனே கேட்டிருந்தா அந்த பிரச்சனைக்கு வேலை இல்லை. அப்போ உள்ள ஊடகவியலாளர்லாம் நேருக்கு நேர் எதிர்த்தாங்க, கேள்வியை கேட்டாங்க. இல்லையே, மத்திய அரசு இதை தான் சொல்லுது, மத்திய அரசு மும்மொழி கொள்கை படிக்க சொல்லுது ஏதாவது ஒரு லாங்குவேஜை. அதை எதிர்க்கிற கட்சிகளை வந்து இல்லை ஹிந்தியை தான் படிக்க சொல்லுதுன்னு சொல்லுது. அதை ஊடகம் உடனே கேட்டுட்டு வந்து மைக்கை இன்னொரு ஆள்கிட்ட நீட்டுது. அந்த ஊடகமே அந்த கேள்வி கேட்க வேண்டியது. ஏன் ஊடகவியலாளர் தெரியாதா? ஊடகவியலாளர் மத்திய அரசு என்ன சொன்னிச்சு? மும்மொழி கொள்கை விருப்பப்பட்ட கொள்கையை படிக்கலாம்னு தான் சொன்னிச்சு. அதை போய் ஊடகவியலாளரே டைரெக்டாக கேட்டுட்டா அதுதாங்க இங்கே நடக்கிற தவறு. ஊடகவியலாளர் டைரெக்டாக ஹிந்தியை மட்டும் திணிச்சிட்ருக்காங்க, hindi மூணாம் மொழியை hindi படிக்கணுங்கிறாங்க, அப்போ தான் பணம் கொடுப்போம்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு எதிர்கட்சி சொல்லுதுன்னா அந்த ஊடகவியலாளரே நேருக்கு நேர் கேட்டுடணும். அந்தமாரி எந்த இடத்துலையும் சொல்லலையே, நீங்கள் ஏன் அப்படி சொல்கிறீங்க? ஊடகவியலாளர் நேருக்கு நேர் கேட்டுடணும். அதுமாரி கேட்டிருந்தால் மக்களுக்கு உண்மை செய்தி போகும், என்ன நடக்குது. மக்கள்கிட்ட போய் மொட்டையா ஊடகமும் ஒவ்வொரு செய்திலையும் பார்த்தாக்கா இந்தமாரி ஹிந்தியை திணிக்கிறாங்க, ஹிந்தியை படித்தாதான் பணம்னு சொல்கிறாங்க, ஹிந்தியை படித்தா மட்டும்தான் பணம் கொடுப்போன்னு மத்திய அரசு சொல்லுது. இந்தமாரி மொட்டையாக சொன்னால் இப்போ தமிழக மக்களுக்கு என்ன தெரியும்? தமிழக மக்களும் ஆராய மாட்டாங்க. அதுமாரி எப்படி சொல்ல முடியும்? ஏன் வழக்கு போடுங்களாம், ஹிந்தியை படித்தாதான் பணம் கொடுப்போன்னு மத்திய அரசு சொல்லுதுன்னு சொல்கிறோம் நம்ம, அந்தமாரி எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு வழக்கு போடுங்களாம். செய்ய முடியாது. ஏன்னா மத்திய அரசு அதை சொல்லலை.